Hi friends, welcome back to REVAS WORLD. இன்றைக்கி நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா pineapple kesari தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது கேசரி செய்கிறதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு நான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். அந்த ஒரு டம்ளர் ரவையை நெய்யிலே நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த நெய்யில் வறுத்து எடுக்கும்போது அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நெய்யில் வறுக்கலை அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் சேர்த்து கூட வறுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து வறுக்கும் போதும் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது ரவை நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வறுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்த்து இதை தனியாக நான் வறுத்து அதை எடுத்து வச்சுக்க போகிறேன். அவ்வளோதான். முந்திரி பருப்பை தனியாக நம்ம வறுத்து எடுத்து வச்சதுக்கப்புறமா பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்க பைனாப்பிளை சேர்த்துக்குவோம். ஏன்னா பைனாப்பிள் கேசரியில் கொஞ்சமாக பைனாப்பிள் வந்து சேர்த்துக்கோங்க. அதிகமாக நீங்கள் சேர்த்துட்டாலும் கண்டிப்பாக உங்களால் சாப்பிட முடியாது. இது எவ்வளோ அளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக சாப் பண்ணிவிட்டு இந்த நெய்யில் நல்லா வதக்கிக்கோங்க. நெய்யில் நல்லா வதக்குனீங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நெய்யில் வதக்குனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன் இல்லையா, அந்த ஒரு டம்ளர் ரவைக்கு இன்றைக்கி தான் தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான் 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலரும் சேர்த்து நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இந்த pineapple kesari அப்படிங்கிறனால கொஞ்சம் எல்லோ கலர் சேர்த்தா நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காவை நல்லா நசுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக. ஸோ இப்போ இது எல்லாமே தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நெய்யில் வறுத்ததுனால உங்களுக்கு கட்டி பிடிக்காது. ஸோ அதனால் பயம் இல்லாமல் நீங்கள் டக்குன்னு போட்டு கிண்டிருங்க. உடனே நீங்கள் கிண்டும் போது உங்களுக்கு அந்த கட்டி பிடிக்காமல் வந்துடும். அப்போ தான் நல்லாவும் இருக்கும். இதே நீங்கள் நெய்யில் வறுக்காமல் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கட்டி கட்டியாக வந்து பிடிக்கும். ஸோ அதனால தான் நெய்யில் நல்லா வறுத்துட்டு செய்யும்போது உங்களுக்கு பயம் இல்லாமல் அழகாக செஞ்சிடலாம். அதே மாதிரி அந்த கேசரியுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அப்போ தான் நல்லாவும் இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கிளறினதுக்கு அப்புறமா இப்போ இது கூட சர்க்கரையோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் தான் எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு டம்ளர் ரவை அப்படிங்கும்போது ஒரு டம்ளர் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு நல்ல ஸ்வீட் சாப்பிடுவீங்க, எனக்கு ரொம்ப இனிப்பாக வேணும் அப்படின்னா இன்னும் வந்து உங்களுக்கு 1/4 டம்ளர் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அளவு இன்றைக்கி போதும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ரவை நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம சர்க்கரை சேர்க்கறதுனால உங்களுக்கு ரொம்ப நேரம் வந்து கிண்டணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த சர்க்கரை வந்து கரைஞ்சி நல்லா மெல்ட் ஆகும் பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான டேஸ்டான pineapple kesari வந்து ரெடி. ஸோ அதே மாதிரி இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய் சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு சூப்பராக நல்ல ரிச் லுக்கில் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், சூப்பரான pineapple kesari ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.